Vellore மாவட்டம் அணைக்கட்டு அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த வாலிபர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் காட்பாடி அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணத்தை பெண் வீட்டார் முதலில் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த பெண் கர்ப்பமானதை அடுத்து அவர்கள் பெண் வீட்டார் ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து பிரசவத்திற்காக தனது தாயார் வீட்டுக்கு சென்றிருந்த அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது. இதனால் தனது மனைவியை பார்க்க கணவர் அடிக்கடி மாமியார் வீட்டுக்கு சென்று வந்துள்ளார். மனைவியின் 17 வயது தங்கையை அவர் காதலித்துள்ளார். அந்த சிறுமியும் தனது அக்காவின் கணவரை காதலித்துள்ளார். பின்னர் சில மாதங்களுக்கு முன்பு அந்த சிறுமிக்கு அவர் தாலி கட்டியுள்ளார். அந்த சிறுமியும் கர்ப்பமானார். இது குறித்து சிறுமியின் குடும்பத்துக்கும் அக்காவுக்கும் தெரிய வந்ததை அடுத்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து தனது மனைவியின் சம்மதத்துடன் சிறுமியை தனது வீட்டுக்கு அழைத்து சென்று அந்த நபர் குடும்பம் நடத்தியுள்ளார். இது குறித்து அறிந்த அந்த கிராம மக்கள் குழந்தைகள் நல அலுவலகத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் இது குறித்து காட்பாடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.